மகாலட்சுமி பேசின்னு இருக்கும் பொழுது, நீ ஏன் கருப்பா இருக்கே கண்ணா, கருமை நிற கண்ணான்னு கருப்பா இருக்கேன்னு சிரிச்சுட்டாள் மகாலட்சுமி. உடனே கண்ணனுக்கோ வந்து, என் மொத்த முகத்தை பார்த்து கருப்பா இருக்கே நான் சொல்லிட்டேன், நீ முகமே லட்சணம் இல்லாம அரூப லட்சுமியா நீ போய் இந்த உலகத்துல பிறக்கணும் அப்படின்னு விட்டாள். ஒரு பெண்ணுக்கே அழகு என்ன தெரியுமா? நடுமகடு எடுத்து அதுல குங்கும பொட்டு வச்சு, நெத்தியில குங்குமம் வச்சு, அழகான அந்த காது தோடுகள் அணிஞ்சு மூக்குத்தி போட்டுண்டு சிரிச்ச முகத்தோடு இருக்கிறதா பெண்ணுக்கு அழகு. ஆனா அந்த அழகில்லாத ஒரு பெண் பிறந்தாள்னா எவ்வளவு கஷ்டப்படுவாள், வேதனைப்படுவாள். அரூபலட்சுமியா மகாலட்சுமி பிறந்தா அழகில்லாம பிறந்தாள். உடனே அழுதாள். அப்ப காமாட்சி என்ன பண்ணா, கவலைப்படாதே, என்னுடைய சன்னிதானத்துக்கு வா, நான் அந்த உலகத்துக்கே அழகை தரக்கூடிய காமாட்சி, அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி, அழகி காமாட்சி, என் சன்னிதானத்துக்கு வா. இங்க இருபத்தி நான்கு மனையாரும் என் சன்னிதானத்தை கொண்டாடுறாள். அதான் அத்தனை பேரும் தொங்க தொங்க தீர்க்க சுமங்கலியாய் தாலி கொடியோடு தலையில பூவோடும் பொட்டோடும் அவர்கள் ஒவ்வொருத்தரும் தீர்க்க சுமங்கலியாய் வாழக்கூடிய வரம் பெற்றவர்கள், காமாட்சி குலதெய்வமாக கொண்டவர்கள். அவர்கள் சித்ரா பௌர்ணமியில வளைகாப்பு பண்ணி அம்பால குங்குமத்தால அர்ச்சனை பண்ணுவாள். அந்த இருபத்தி நான்கு மனையார் அர்ச்சனை பண்ணக்கூடிய குங்குமத்தை எடுத்து இன்னைக்கும் நீங்க காஞ்சிபுரம் போனீங்கன்னா இந்த குங்குமத்தை நேர நெத்தியில எட்டுக்க மாட்டாள். விஷயம் தெரிஞ்சவா. காமாட்சி அம்பால அர்ச்சனை பண்ண அந்த காமாட்சி குங்குமத்தை இந்த சன்னிதானத்தை சுத்தி வந்து அரூபலட்சுமியா இருக்கிற லக்ஷ்மியுடைய உச்சந்தலையிலிருந்து பாதம் வரையில அந்த குங்குமத்தை தடவுவாள். தடவிட்டு அவள் திருவடியிலேருந்து அந்த குங்குமத்தை எடுத்து எட்டுப்பாள். இது காமாட்சியே சொன்ன வாக்கு. என்னை பூஜிக்க வரக்கூடிய இருபத்தி நான்கு மனையாரும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கன்னி பெண்களும் தாய்மார்களும் காமாட்சியை பூஜித்த குங்குமத்தை அவர்கள் சுமங்கலி கன்னி பெண்கள் மனையாருடைய திருக்கைகளினாலே, தீர்க்க சுமங்கலியுடைய திருக்கையினாலே லக்ஷ்மிவனுடைய திருமேனியில பூசுவார்கள். அவர்கள் கரம் பட்டால் உன்னுடைய முகம் திரும்ப அழகான முகமாகும்னா இருபத்தி நான்கு மனையாருடைய கரம்பட்ட குங்குமத்துக்கே அழகு தரக்கூடிய, லட்சுமிக்கே அழகு தரக்கூடிய பெருமை இருக்குன்னா இருபத்தி நாலு மனையாருடைய பெருமை இதுக்கு மேல சொல்ல முடியுமா? அப்படி லக்ஷ்மிக்கே அழகை கொடுத்தது இருபத்தி நான்கு தெலுங்கு செட்டிமார்களுடைய மனைகள் தான். அந்த மனையில முதல் கோத்திரத்தாராக அற்புதமான இந்த ரிஷ்யசிருங்க மகரிஷி பிறந்ததுனால மான்முகம் கொண்ட அவருடைய அந்த வாகனத்திலே காமாட்சி அம்பாளுக்கு சித்ரா பௌர்ணமி நிறைந்த மதி கொடுக்க நாள், நிறைந்த மதியான நாள், நல்ல புத்தி தரக்கூடிய பாண்டித்யம் ஞானம் தரக்கூடிய நாள். அப்படிப்பட்ட நாள்ல இந்த காமாட்சி அம்பாளை குலதெய்வமா கொண்டு நாமெல்லாம் அவருடைய கருணையை இங்க நாம் சிந்தித்திருக்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய ஒவ்வொரு குலமும் சீரோடும் சிறப்போடும் ஆண் வர்க்க கோத்திரத்தாரும் பெண் வர்க்க கோத்திரத்தாரும் எட்டு மனையாரும் பதினாறு மனையாரும் இருபத்தி நாலு மனையாரும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் துன்பம் இல்லாத வாழ்வும் காமாட்சி அம்பாளிடத்திலே தூய அன்பம் பெற்று தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாடி அரிதுயிலும் மாயரது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீஷர் ஒருபாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியேன்னு பிரார்த்தித்து கொண்டு நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், சேமமா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும், தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். நல்ல இருபத்தி நான்கு மனையிலும் காமாட்சி அம்பாளே குத்து விளக்காய் இருந்து உங்களுடைய குடும்பத்திலே ஒளி விளக்கு ஏற்றி இந்த ஒளி சிந்தக்கூடிய சித்ரா பௌர்ணமியிலே அவள் கையில யாரெல்லாம் வளைக்காப்பு சாட்டினீர்களோ வேண்டினீர்களோ அவர்கள் வீட்டிலே எல்லாம் பெண் பிள்ளையும் ஆண் பிள்ளையும் பிறந்து வளகாப்பு பண்ணி தம்பதிகள் சேமமாய் வாழ்ந்து சத்புத்திர சந்தான பிராப்தி என்கிற மனைச்செல்வம் பெற்று நீங்கள் வையத்துள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த வளகாப்பு ஏன் பண்றாள்னு ஒரே ஒரு பாட்டை மட்டும் ரெண்டு அடி பாடி முடிக்கிறேன். ஞானசம்பந்தர் திரு கபாலீஸ்வரத்துல பரமேஸ்வரனுக்கு பாடுகிறார். வலக்கை மடநல்லார் மாமயிலை வான் மருகில் வலக்கை மடநல்லார் மாமயிலை வான் மருகில் துலக்கில் கபாலீச்சரத்தான் தொல்கார்த்திகை நாள் தலத்தேந்தில முளையார் தைகளார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே போதிகோ பூம்பாவாய். ஞானசம்பந்தர் இந்த மயிலாப்பூர்ல இருக்கிற அந்த கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் மேல தேவாரம் பாடியிருக்கார். முதலாம் திருமுறை வலக்கை மடநல்லார், நல்ல வலைகள்கள் அணிந்த கற்புக்கரசிகள், உத்தம ஸ்திரீகள், பதிவிரதைகள், தீர்க்க சுமங்கலிகள், இருபத்தி நாலு மனையார்கள் குலதெய்வமான காமாட்சி அம்பாளுக்கு சித்ரா பௌர்ணமியில வளகாப்பு பண்ணி அந்த விளக்கேத்தி அவர் குங்குமத்தை எல்லாரும் கொடுத்து அன்னதானம் பண்றாளே, அவர்கள் வீட்டுல என்னைக்கும் குலவிளக்கான்னு இருக்கணுன்றாள். அப்படி நீங்க எல்லாரும் சகல செல்வ யோகமிக்க வாழ்வை பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு வழங்கிய திருவாளர் சி டி சதீஷ் அவருடைய குடும்பத்தார்களும் மற்றும் அவருக்கு என்னை அறிமுகப்படுத்திய லால் மலையாள் அவருடைய நண்பருக்கும் இங்கே வந்திருந்து இத்தனை நேரம் இந்த சிறியவனுடைய உரையை காமாட்சி அம்பாவுடைய கருணையை நாம் பெற வேண்டும் என்று பரிபூரணமாக கேட்டு என்னை ஆசீர்வதிக்கக்கூடிய அத்துணை தாய்மாருடைய திருவடிகளுக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவித்து மங்களம் பாடி அமைகிறேன். மங்கள ரூபிணி மதிகனி சூலினி மன்மத பாணிகளே, எல்லாரும் பாடுவோம். மங்கள ரூபிணி மதிகனி சூலினி மன்மத பாணிகளே, சங்கடம் தீர்த்தினர் சருதியில் வாழ்ந்திடும் சங்கரி சௌந்தரியே, கங்கண பாணிகள் கதிர்முடி சோதிகள் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஒரு சின்ன மங்கள ஸ்லோகத்தை சொல்றேன், நீங்க எல்லாரும் திருப்பி பாடணும் கேட்டுக்கிறேன். ஏன்னா செவிக்கு எத்தனை நல்ல விஷயத்தை கேட்கிறோமோ, நீங்க எல்லாரும் வாய் விட்டு நம்பால பாடினா நம்ம குலம் நல்லா இருக்கும். எல்லாரும் பாடணும்னு கேட்டுக்கிறேன். ஒரு நாலு வரி. ராமா ராமா என் ராமா என்று நாமம் சொல்லி பாடுவோம். எல்லாரும் பாடுவோம். ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடுவோம். நாமம் சொல்லி பாடுவோம். நாமம் சொல்ல வராவிட்டால் நல்லவரோடு சேருவோம். கிருஷ்ணா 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 என்று கையை தட்டி பாடுவோம். நம் கையை தட்டி பாடுவோம். கையை தட்ட வராவிட்டால் கூட்டத்தோடு சேருவோம். பழனி முருகா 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 என்று ஓங்கி உரக்க சொல்லுவோம். ஓங்கி உரக்க சொல்லுவோம். உரக்க சொல்ல வராவிட்டால் உள்ளம் உருக பாடுவோம். காமாட்சி சக்தி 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 என்று சத்தம் போட்டு பாடுவோம். நாம் சத்தம் போட்டு பாடுவோம். சத்தம் போட வராவிட்டால் மனையாரோடு கூடுவோம்.
சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. இது எல்லோருக்கும் காமாட்சி அம்பாளுடைய பரிபூர்ண கிருபை கிடைத்து இருபத்தி நான்கு மணியாரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று இந்த சித்ரா பௌர்ணமியிலே வாழணும்னு பிரார்த்தித்து அமைகிறேன். காமாட்சி அம்பாளுக்கு ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.